Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம மாலை கைட்டு போட்டிருந்த வரைக்குமே அம்மா வீட்டுக்கு போக முடியல, நைட்டு தங்க முடியல. அதனால் ஒரு 1.5 மாதம் ஆச்சு. எப்படியும் வார வாரம் கிளம்பிடுவோம் அம்மா வீட்டுக்கு. 1.5 மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் போகிறோம். வீடியோக்குள்ளே போய் போகிறதெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போய் தர்ஷன் மாக்கு ஹேர் கட் பண்ணிட்டு வந்தோம். நல்லா இருக்கான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதான் இப்போ தான் அவங்க அப்பா வந்தார் வேலைக்கு போயிட்டு, அப்படியே கிளம்பிட வேண்டியதான். முத்தா கூட, முத்தா கூட அம்மாவுக்கு. அவங்க அப்பா கூட அத்தனை ஃபோட்டோ எடுத்தான், என் கூட எடுனானா எடுக்க மாட்டான். சீன் பையன். காட்டு. போகலாமா அம்மா வீட்டுக்கு?
சாவி கொடுத்துருவோம்.
நாளைக்கு போகலாமா? கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
சரி கொடு.
ஏ, அந்த செப்பல் எடுத்து கொடு.
வீட்டில் போயிட்டு வரேன். சாயெல்லாம் போயிட்டு வரேன்.
ச்சே, வாங்கி குத்து தூக்கி மேலே வச்சுருக்கிறாரு. நான்லாம் வைக்கல, உன் புள்ள தான் வச்சான்.
அது எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு வா. நடுவில் வந்து வச்சுருந்த.
தொண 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 தொணன்னு.
கல் அடிக்க வச்சுட்டு வா.
தர்ஷன்மா போகும்போதே தூங்கிட்டான். காலைல தான் தூங்கலல்ல, அதான் தூங்கிட்டான். இங்கே கொட்டமேட்டு கிட்ட ஒரு அக்கா கடையில் வடை விற்பாங்க, சூப்பராக இருக்கும். அதான் வண்டி நிறுத்தி வாங்கிட்டு வந்தோம். தர்ஷாமா நல்லா சாப்பிட்டா தூங்குறானா. ஒரு முருகன் கோயிலான நிற்கிறோம். தண்ணி தாக்கத்துச்சு. ஐயோ, மேலாம் தண்ணி ஊற்றிட்டேன். உள்ளே போய் ரொம்ப நாள் ஆகுது கோவிலுக்கு போயிட்டு வரணும் கோவிலுக்கு. வந்துட்டோம். ஆமாடி. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அம்மா நாய் மேய்ச்சின்னுக்குறாங்க. லாக் நல்லா இல்லடி தர்ஷன் மாமுடி. ரொம்ப பாருங்க எப்படி துள்ளுறான் எங்களை பார்த்துட்டு. இரு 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 இரு.
நில்லு, அக்கா அக்கா.
இருடா இருடா இருடா. எப்படி அம்மா எப்படி பண்ணுறான் பாருங்களா. தர்ஷன் மானா தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்குமே. தர்ஷன்மா இங்க வாயா.
வேணா தள்ளி விட்டுற போறாங்க.
இங்க வா சிம்பா, இங்க வா.
அவன் டைட் ஆயிட்டாண்டி அதுல.
சிவா இங்க வா, இங்க பாரு.
போப்பா, உனக்கு தான்ப்பா வெயிட் பண்ணுது.
வா சிம்பாண்ட வா. வந்தோடனே பால் எடுத்து வச்சுனுங்கிறான்.
ஓவரா பண்ற.
வந்து உட்காந்துட்டான் பாரு, வா உட்காந்துட்டான் பாரு, வா.
ஏம்மா ஏம்மா.
அவன் ஒன்றும் பண்ண மாட்டான். என்ன வேணாம் வேணாம், அவன் முத்தம் தானே கொடுக்குறான்.
ஆமா ஐயோ சை
ஆமா, என் மேலே தடவி
தூக்கின்னு சுத்தணுமானா ஆளை விட மாட்றான் அவனை.
வந்த உடனே தூக்கிட்டு சுத்தமா, வந்த உடனே தூக்கிட்டு சுத்தணுமா? முத்தா கொடு, முத்தா கொடுத்தா விட்டுரு. அழகாக்கிற.
ஏ புள்ளைய விட்டுற போற.
ஆளே நாட்டார் கடைக்கு போகணுமா, எல்லாரையுமே கூப்பிட்டுக்கிறான்.
போலாம். இங்க ஆக்சிடென்ட் பாத்தீங்களா? தெரியுமா?
ஏம்மா உங்களெல்லாம் நான் கோயம்புத்தூர்ல எப்படி பார்த்தேன், திருப்பி காட்டுறேன். உங்களெல்லாம் நான் எப்படி பார்த்துருப்பேன், உங்களுக்கு அப்படியே விட்டீங்களாம்மா?
யாரோ இப்ப எங்களுக்கோசம் இல்லை, தர்ஷனுக்கோசம்.
இரு திருப்பி அதுதான். ஐயோ, 1.5 மணி நேரம் பேசினேன்டி.
எனக்கு நேற்று போனது கூட எனக்கு அதை பத்தி, ஆனா எனக்கு நான் நிஜமா சொல்றேன், அந்த பொருள் எப்படி
ஏன் போ
ஏய் ஏய்
சரி, நான் அப்படி வச்சுட்டேன்டி.
துணி மாத்திர போகிறேன். துணி புடவையோடலாம் கடைக்கு வேற போகணுமா, வீட்டில் வரோன்ட்டு
வயிறு தப்படா.
ஃபேமஸ் ஆகிட்டா இந்த சொல்ல துணி மாத்திரன்ட்டு
சாப்பாடு செய்யலையாம். அதனால் ரைஸு இல்லைன்னா பிரியாணி எதாவது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. நாங்கள் வந்த ஒன்றுமே எப்பவுமே நாவலூர் போகாமல் இருக்கவே மாட்டோம். போயிட்டு எதாவது வாங்கி சாப்பிட்டு வந்துடுவோம்.
நான் போயிட்டு பானிபூரி.
சரி, துணி சேஞ்ச் பண்ணிட்டு வீடியோ போகும்போது காட்டுறேன்.
ஏ
அம்மா கூட போறியா, அங்கே கூட வரையா கடைக்கு? ஆ ஆமாம், அம்மா கூட நீயே போ, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் நாவலூருக்கு.
சரி, அப்போ அதுனா வந்து போ,
ஆமாம்மா, இட்டுன்னு போ.
நாங்கள் வண்டி ஏற்றிக்கிறோம் போ.
நாவலூர் கிளம்பிட்டோம்.
அழகா வந்து போகுது அது.
போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு வீட்டுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிக்கின்னு வந்துட வேண்டியதான். பானிபூரி சாப்பிட்டு வந்துக்கிறோம். சிக்கன் ரைஸு பார்சல் சொல்லிட்டு அப்படியே பானிபூரி சாப்பிட்லான்னு வந்திருக்கிறோம்.
சொல்
பானிபூரி போய் சொல்லுடி.
வேற எதுவும் சாப்பிட போறியா? வேற எதுவும் சாப்பிட போறீங்களா?
ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். முன்ன ஒரு ரைஸ் இருக்குது, என் கையில் ஒரு ரைஸ் இருக்குது. ஆமாம், வீட்டுக்கு போக வேண்டிதான். சூப்பு வாங்க போகிறாளாம், ஆட்டுக்கால் சூப்பு சிம்பாவுக்கு.
எவ்வளோ?
சத்யா வர சொல்ல வேண்டியதானே?
அதான் உக்காருன்னு பார்த்தா போயிடுச்சு. அவர் அப்புறமே சாப்பிட்றாரா, பானிபூரிலாம் சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாகுது.
மணி சாப்பிடலையா?
அப்படி காட்ட, நீ சாப்பிடு.
எனக்கு நான்
அப்புறம் சாப்பிட போறியா? இப்போ சாப்பிடலையா? அவங்க ரெண்டு பேரும் பானிபூரி சாப்பிட்டாங்களாம், அதில் வயிறு ஃபுல்லாக இருக்கான். நான் அவ்வளோலாம் சாப்பிடல. நம்ம ரைஸ் சாப்பிட போகிறோம். நல்லா இருக்காம்மா ரைஸு? எப்படிம்மா இருக்குது ரைஸு? நாங்கள் தானே அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா ஆமா.
இல்லை, எங்கள் அம்மா தான் காசு கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். அந்த அளவுக்குலாம் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். இந்த அதுதான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். நாளைக்கு மறக்காமல் இந்த வீடியோக்கு அடுத்தது அந்த வீடியோ வரும். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நாளைக்கு சண்டே விளாக். நாளைக்கு நான் அம்மா வீட்டில் என்ன நான் சமைக்கிறேன்னு அந்த வீடியோலாம் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இதை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ முடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் கமெண்ட் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். பாய் பாய்.